நான் சொன்னல ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு சின்ன விஷயத்தை ஷேர் பண்ணிக்கலாம். நாம் அதிகமாக ஒருத்தரை நேசிக்கிறோன்னா அந்த நேசிப்பு நிச்சயமாக அது உண்மையானதாக இருக்கணும். ஏன்னு கேட்குறீங்களா? அப்போ தான் அந்த உண்மை வந்து உங்களை வாழ வைக்கும். அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த உண்மைக்கு பின்னாடி பல உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்குமானால், நீங்கள் நம்புகிற உண்மைன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த உண்மைக்கு பின்னாடி பல உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்குமானால் நிச்சயமாக நீங்கள் ஏமாந்து போகிறவங்க தான் இருப்பீங்க. நான் சொல்கிறது என்ன புரியும்னு நினைக்கிறேன். நிச்சயமாகவே என்னென்னா, இந்த உலகத்தில் வாழ்கிற அந்த கொஞ்ச நாள், இந்த உலகத்தில் வாழ்கிற அந்த கொஞ்ச நாள் யார் மேலே அது அதிகமாக அன்பு வச்சுருப்போம், யாராவது அதிகமாக நம்பியிருப்போம். அந்த நம்பிக்கைன்றது வந்து நிச்சயமாக வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன் நீங்கள் நம்புகிற ஆள் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க கூட நம்பாமல் போயிருக்கலாம், ஆனால் நீங்கள் அவங்கள நம்பியிருப்பீங்க. அந்த நம்பிக்கை அவங்க காப்பாற்றாம போனால் அதனுடைய விளைவு நிச்சயமாக அவங்கள வேறு ஒரு ரூட்டில் கொண்டு போயிடும். ஸோ யார் மேலே நம்பிக்கை வைக்கிறன்றது ரொம்ப முக்கியம். இந்த நம்பிக்கை வந்து தவறான நம்பிக்கையாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதனால் வாழ்க்கையில் முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுங்க, யார் மேலே நம்பிக்கை வைக்கிறதுன்றதை பார்த்து வைங்க. நம்பிக்கைக்குரிய ஆளாக இருந்தால் நம்பிக்கை வைங்க, நம்பிக்கை இல்லாதவங்க மேலே நம்பிக்கை வைக்காதீங்க. உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தால் நம்பிக்கை வச்சு அவங்க மேலே உண்மையான அன்பை காட்டுங்க, முழுமையான அன்பை காட்டுங்க. அவங்கள நீங்கள் முழுமையாக நம்பினதுக்கப்புறம் அவங்க நம்பிக்கைக்குரிய பாத்திரமாகவே இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதனுடைய பாதிப்பு அது ரொம்ப மோசமாக இருக்கும். இதை உங்களுக்கு ஒரு அட்வைஸாக சொல்கிறேன். ஸோ அதனால் நம்பிக்கைன்றது எல்லாருமே முழுசாக வச்சிடாதீங்க. ஒருவேளை உங்கள் நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக அவங்க முழுசாக இருந்தால் வைங்க, தப்பு கிடையாது. நான் சொல்கிறது என்னன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்பு அவ்வளோ அப்படிப்பட்டது. அந்த அன்புக்கு முன்னாடி உண்மை இருந்தால் சந்தோஷம், பொய் இருந்தால் வேதனை. அனுபவப்பட்டு சொல்கிறேன், நம்புங்க. Thank you.